கடன் தீரதுக்கு விருப்பாச்சி பழம் பார்த்திருப்பீங்களா? விருப்பாச்சி பழம் பார்த்ததில்ல
சார்? அது வேற ஏதாவது எங்கிட்ட பேரா இருக்கும் சார், நீங்க ஒரு பேர்
விருப்பாச்சி பழம்
சார்?
சொல்லுங்க.
விருப்பாச்சி பழம் சின்ன பழம். விருப்பாச்சி பழம் ரொம்ப அற்புதமான விஷயம் அல்லவா? தெரியாதா?
சரி,
சீதா பழமா சார்?
விருப்பாச்சி வாழைப்பழத்துல விருப்பாச்சி பழம். விருப்பாச்சி
ஒரு வெரைட்டி பழத்துல இன்னொரு வெரைட்டி
தேன்வாழை.
ஆஹ்
சின்னதா இருக்கும் மேம் பழம். எங்க சார் சின்னதா இருக்குங்க ஐயா.
சின்னதா இருக்கு அந்த பழம்.
இல்ல சார், இது சார் சார் அது என்னது?
விருப்பாச்சின்னு சொல்லுவோம்.
ஐயா இலக்கி வாழைங்க ஐயா, அதுக்கு இன்னொரு பேரு.
இல்ல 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 ஏலரிசி ஏலரிசி இந்த இத்தினூண்டு இத்தினூண்டா இருக்குமே சார்,
வாழைப்பழம் தான் விரு வாழைப்பழம் தான் விருப்பாச்சி.
ஏலரிசின்னு சொல்லுவோம் சார். கரெக்ட், அதான் சொன்னேன்.
ஆஹ் பாத்துருக்கீங்களா?
ஆ ஆ
பங்கன் எல்லாம் கொடுப்பாங்கல்ல
ஃபங்க்ஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க சார், ஸ்வீட் வைக்க மாட்டாங்க.
அது கொஞ்சம் பெரிய கொஞ்சம் இருக்கும்.
ஏலக்கி சொல்லுவோம், ஏலரிசின்னு சொல்லுவோம், இனிப்பு நல்லா இருக்கும்.
சார்? அந்த பழத்துல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த பழம் வாங்கி, சார் எழுதாதீங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த பழம் வாங்கி அவரு கல் இந்த கல்கண்டு முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு கந்தசஷ்டி கவசம் முருகனுக்கு போய் அபிஷேகம் பண்ணி கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த பஞ்சாமிரத்தை எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து வெளியில எல்லாத்துக்கும் அதை கொடுத்தீங்கன்னா கடன் அதோட அட்டு.
செவ்வாய்க்கிழமை
சார் விருப்பாச்சி பழம், அது விருப்பாச்சி பிளஸ் உங்களோட வானிலை ஏதோ போட்டுக்கங்க, அது உங்க வானிலை போட்டுங்க.
ஆ ஏலரிசி பழம்
சிறுமலை குளத்தை சொல்றீங்களா? சிறுமலை குளமா அது?
சார் சொல்லுங்க சார் என்னென்னு.
தேனு
எங்க ஊர் சைடு விருப்பாச்சி பழம் தான் சொல்லுவாங்க, நான் தான் கேட்டிருக்கேன்.
சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும்.
அது முந்திரி வேற
இதெல்லாம் சாமிக்கு அபிஷேகம்
அது அபிஷேகத்துக்கு நீங்க என்னென்ன போடுவீங்க
பஞ்சாமிர்தம் கலக்கணும்.
பஞ்சாமிர்தம் செய்யணும். செவ்வாய்க்கிழமை
சார்? பழனி மலை முருகன் கோயில்ல இன்னைக்கு சித்தநாதருடைய அபிஷேகம் நீங்க சாப்பிடுறது கெடாம போறதுக்கு காரணமே விருப்பாச்சி பழம் போட்டு அபிஷேகம் பண்றதுனாலதான். அப்ப கடன் தீரணும்னா விருப்பாச்சி பழம் அபிஷேகம் சாப்பிட்டுடலாமே. புரியுது உங்களுக்கு? விருப்பாச்சி பழத்துக்கு அந்த பவர். ஏன்னா அந்த காலத்துல அதுக்கப்புறம் தான் வாழைப்பழம், தேன் பழம், மோரிஸ் பழம், நேந்திர பழம் இதெல்லாம் வந்தது. ஆதி காலத்துல விருப்பாச்சி பழம் அது சரியான பவர். அது ஏதாவது கிடைச்சதுன்னா ஒரு சீப்பு ரெண்டு சீப்பு வாங்கி நல்லா கரைசி அதுல கல்கண்டு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா கரும்பு சக்கரை எல்லாம் போட்டு கலக்கி நல்லா ஒரு குண்டாவை எடுத்து போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதி அன்னைக்கு போய் நல்லா அபிஷேகம் பண்ணி அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்டு கந்த சஷ்டி கவசம் எடுத்து படிச்சுட்டு வர சொன்னீங்கன்னா அன்னையோட இருக்கும். சார் இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா எப்படி? என்ன சார் ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. எழுதுற மோசம்ல இருக்கிற எப்படி எழுத சொல்லுவீங்க?
மத்தவங்களுக்கு தான் கொடுக்கணும், நம்ம சாப்பிடக்கூடாது.
ஐயா நம்ம சாப்பிடலாம், ஆனா உங்க கடன் வெளியில போகணும்னா நம்ம பத்து பேருக்கு கொடுக்கணும்ல.
கொடுத்துட்டு கடைசி
அத அதை கொடுத்துட்டு பழனி அபிஷேகம் பண்ணாலும் சரி ஏதோ பண்ணிடுங்க. இந்த முடி எடுக்கிறாங்க பாத்தீங்களா, குழந்தைக்கு முடி ஒரு பத்து ஐம்பது பேர் நூறு பேருக்கு எடுப்பாங்க ஒரு கோயில்ல. பள்ளியில எல்லாம் போய் பாத்தீங்கன்னா முடி எடுக்கிற
ஒரு பத்து பேர் இருப்பாங்க ஐயா, முடி அடிச்சுட்டே இருப்பாங்க.
ஆஹ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மொட்டை அடிக்கிறத ஒரு ஆறு மொட்டை அடிக்கிறத பாருங்களேன். பளிச்சு பளிச்சு அளவு முடிஞ்சிருமல கடன் சார், பளிச்சு முடிஞ்சிருமல அவரு சம்மந்தம் பண்ணிக்கிறாரு சனி கர்மால.
சுத்தி.
ஒரு ஆறுன்னா கடனா, ஒரு ஆறு மொட்டை எடுக்கிறது பாருங்க. புரிஞ்சாலும் புரியலையா
புரியுது சார். அடுத்தவங்க மொட்டை அடிச்சாலும் நம்ம
சார்?
மொட்டை அடிக்கிறது பாக்குறது,
என்ன சார்?
மொட்டை அடிக்கிறது கூட பாக்குறதுக்கு இப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு தெரியலங்க.
சார் மொட்டை அடிக்கிறது மட்டும் இல்ல, மொட்டை அடிச்சா என்னங்க சந்தனம் பூசுறாங்கல்ல, அது எதுக்கு பூசுறாங்க?
புரட்சி வரும்.
அப்புறம் சார் அப்படி இல்ல, அதெல்லாம் இல்ல, சனின கர்மா.
வாசனை. ஆமா.
அவர் வேண்டுதல் வச்சிருக்கனால சடை பிடிச்சு கிடக்குது அந்த கர்மா. இந்த சனியெல்லாம் நம்மளை விட்டு விலகி போய் சந்தனம் என்பது மஞ்சள் வந்து குரு வறுமையெல்லாம் போய் இனிமேல் நமக்கு நறுமணமா வாழணுங்கிறதுக்காக சனியை மாத்தி குருவா நீங்க கொண்டு வர்றீங்க. அதனால மொட்டை அடிக்கிறீங்க. அன்னையோட அவர் மொட்டை அடிச்சிருவாரு, சந்தனம் பூசிடுவார் ஜம்முன்னு, காதுக்கு கடுக்கு அது இதுல எல்லாம் போட்டு இன்னையோட எல்லாம் போச்சு. கடவுள் கட்ட எல்லாம் புது துணி புது ட்ரெஸ், சிகிச்சையில ரோகம் இல்லை, எங்கேயுமே ரோகம் இல்லை, எல்லாம் முடிஞ்சுச்சு. இனிமேல் நான் போய் என் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன்னு குருவா போவார் பாத்துங்க. சனியா வந்து கரெக்டுங்களா ஐயா? சார் அந்த காலத்துல ரசிச்சு ருசிச்சு சொல்றதுக்கு ஆயுசு பத்தாது. ஆதிகார பரிகாரம், அதனால ஆதிகார பரிகாரங்கள் வச்ச கரெக்டுங்களா ஐயா அந்த பேரு?
கரெக்டுங்க ஐயா.
சார் எதோ பேர் வைக்கிறாங்க. ஆதி காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு ஒரு ஆதிகால பரிகாரங்கள் வைக்கலாம் அப்படின்னு வச்சு. அப்போ ஆதிகால பரிகாரங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே இந்த பரிகாரங்கள் எல்லாம் அதிகாரமா செய்யறதுக்கு அந்த காலத்திலே முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு இயக்கம் இருக்காங்க பாருங்க. அப்போ மெயின் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இனிமேல் உங்க வாழ்க்கையில ஜாதகம் பார்த்தா பத்து பரிகாரங்கள் சொல்லுங்க, போய் பண்ணிக்கிறது நல்லது வந்தா உங்களுக்கு நன்மை. சார் ஜாதகம் பார்த்தா ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுங்க. எனக்குமா இப்ப அசுவதி நட்சத்திரத்துல எழுதுனீங்க, யானைக்கு அசுவதினா யானை, யானைக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லுங்க, வாழைப்பழம் ரெண்டு நாள் வச்சு கொடுங்கன்னு சொல்லுங்க, சோறு வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க, விநாயகருக்கு வந்து காலையில கும்பிட்டு போங்கன்னு சொல்லுங்க, அஸ்வினா குதிரை, குதிரைக்கு பச்சை குதிரை வாங்கி போடுன்னு சொல்லுங்க. என்னங்க ஒரு எலி வாகனத்தை அஸ்வினி விநாயகர் ஒரு எலி வாகனம் செஞ்சு கோயிலுக்கு கொடுங்கன்னு சொல்லுங்க. எப்படி மேல சொன்னா ஆடு, ஆட்டுக்கு அகத்தி கீரை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க, கீரை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க. தானம் செய்ய செய்ய தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா? தீர்வு எந்த பக்கமும் இல்லை.
என்னங்கம்மா நீங்க கர்மம்னு எழுதுங்க, கா எழுதுங்க, சும்மா எழுதுங்க, பேனா வச்சுக்கிறாங்க, கர்மம் எழுதுங்க, கர்மம் சும்மா எழுதுங்க போது.
கரெக்டான வார்த்தை.
கர்மம் அந்த காவை தாவ மாத்துங்க, அங்கேயே இருக்குது விஷயம். கரெக்டுங்களா ஐயா? சார் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க.
அப்ப நீங்க பிறந்தது கர்மம், நீங்க தர்மமா வாழ்ந்துட்டு போங்க, என்ன தர்ம தேவதையா இருங்க என்ன சார். இதெல்லாமே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். கடவுளுக்கு நான் நன்றி என்ன சொல்லுவேன்னா, கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் அப்படின்னு ஒரு புக்கு எப்பவுமே எழுதுவேன். கரெக்டுங்களா? ஏன்னா இந்த உடம்பு கொடுத்துருக்கிறாரு. பேசுறதுக்கு பாருங்க, எவ்வளவு நேரம் பேசினாலும் சக்தி தாங்குற அளவுக்கு பிரபஞ்சம் நமக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுது. இந்த கை காலு, இந்த மூக்கு, கண்ணு, உங்களை பார்க்க முடியுது, என்னால பேச முடியுது. அப்ப இந்த இந்த உலகத்துல நீங்க நல்லா வாழுங்கன்னா, உண்மையா இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்துல ரசிச்சு ருசிச்சு வாழ்ற விஷயங்கள் நிறைய இருக்குது. மற்றவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்கு வாழுங்க. இந்த உலகம் இறைவனின் சந்தமரம். இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். எங்க வேணா தங்கலாம். இதுவரை நமக்கு சொந்த இடம். அங்க இருக்குது வேறு பெரிய இடம். கருவூரில் இருந்து ஒருவன் புறப்படுவான், களைப்பார கொஞ்சம் அமர்ந்துடுவான், எல்லோருக்கும் உரிமையை கொண்டாடுவான், ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். இதான் வாழ்க்கை. எப்படி அதுக்குள்ள என்னத்துக்கு அந்த டியூப் லைட் என்ற பேர் போலி கோர்ட்லயே கேஸ் போடுறான். நூறு ரூபாய் கொடுத்து போட்டு உபயம் அப்படின்னு.
உபயம் உபயம் என் பேர்.
எந்த ஒரு உபயம்? இங்க அபாயமே இங்கதான் இருக்குது. அதெல்லாம் வேலை செய்யாது. நாங்க பார்த்துட்டோம்ல ஐயா, நாங்க வயசு என்னமோ நாற்பத்தி மூணு தான். ஆனா நாற்பத்தி மூணு வயசுல நான் பேசுற பேச்செல்லாம் என்னுடைய ஆதி காலத்துல என்னுடைய கஷ்டத்திலிருந்து வந்த அனுபவமான வார்த்தை இல்லையா. கிராமங்கள்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம வாழ்ந்துட்டோம். அதுதான் இது, புரியுதுங்களா? நம்ம இடையில ஒண்ணுமே கிடையாது. நம்ம குருநாதர் ஐயா இருப்பாரு, கிளி ஜோசி பார்த்துட்டு இருப்பேன். மாப்பிள்ளை உங்களோட ஸ்பீச் எல்லாம் பிற்காலங்கள்ல ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நல்லா வருங்க மாப்பிள்ளை, நீங்க ஒரு நாளைக்கு ஒரு கையில மோதிரம் போடுங்க, டாப்பா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாப்பிள்ளை உங்க பேச்சு அப்படின்னாரு. அந்த குரு வாக்கு சொன்னதுக்காகவே அவர் சொன்னதுல ஒரு பெரிய மோதிரமா செஞ்சு அவருக்கு அந்த இருநூறு பேர் அவர் போட்டோ காமிச்சார். ஒரு மோதிரம் போடுற, இது காசு போடுறது, அவங்க வாக்கை காப்பாற்றணும். ரெண்டு பேரும் நான் கிளி ஜோசி பண்றதுல கண்ணு தெரியாத முப்பத்தி மூணு வருஷம் குருட்டு கிளி. இந்த குருட்டு கிளியை வச்சு அது வாட்டுக்கு சீட் எடுக்கும். அது வப்புல மூணு எடுக்கும். மூணு எடுத்து அவர் ஜோசி கேட்டது ஒரு ரூபா போடுவார். இந்த ஒரு ரூபாய்க்கு மூணு சீட்டை எடுத்து ஓபன்.